நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இந்த தமிழ் வருடங்களிலே அறுபது வருடங்கள், பிரபவிலிருந்து அக்ஷய வரையிலே இந்த அறுபது வருடங்கள். இந்த அறுபது வருடங்கள் ஒரு மனிதன் வாழுகின்ற பொழுது அந்த வாழ்வு ஒரு சிறந்ததாக சஷ்டியப்த பூர்த்தி சாந்தி வைபவம் என்கின்றதாகிய சிறப்பான வைபவங்களெல்லாம் நடைபெறுகின்றது. அந்த அறுபது வருஷங்களுக்கும் ஒவ்வொரு பெயர்கள்: பிரபவ, விபவ, சுக்ல, பிரமோதூத, பிரச்சோத்பத்தி, ஆங்கீரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாத்து, ஈஸ்வர, பகுதான்ய, பிரமாதி, விக்ரம, விஷு, சித்திரபானு, சுபானு, தாரண, பார்த்தீப, விய, சர்வசித்து, சர்வதாரி, விரோதி, கர, நந்தன, விஜய, ஜெய, மன்மத, துந்துமி, ஏவிளம்பி, விளம்பி, விகாரி, சார்வரி, பிலவ, சுபகிருத்து, சோபகிருத்து, குரோதி. இந்த குரோதி என்ற பெயரோடு கூடிய வருஷம் நிறைவு பெற்று அது முப்பத்தி எட்டாவது வருஷம். இந்த அறுபது வருட சுற்றுவட்டத்திலே முப்பத்தி எட்டாவது வருஷம் நிறைவாகி நமக்கு மலர இருக்கின்ற சித்திரை புத்தாண்டு புது வருஷம் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக விஸ்வாவசு என்கின்ற பெயரோடு மலர்கின்றது. இது முப்பத்தி ஒன்பதாவது வருஷம். இந்த அறுபது வருடங்களிலே முப்பத்தி ஒன்பதாவது வருஷம். நாற்பதாவது வருஷம், நாற்பதாவது வருஷத்தை பராபவ என்று மீண்டும் பராபவ, பிலவங்க, கீலக, சௌமிய, சாதாரண, விரோதிகிருதி, பரிதாபி, பிரமாதீச, ஆனந்த, ராட்சச, நல, பிங்கள, காலயுத்தி, சித்தார்த்தி, ரௌத்ரி, துர்மத, துந்துபி, ருதுரோத்காரி, ரத்தாட்சி, குரோதன, அக்ஷய என்று இந்த அறுபது வருடங்களுக்கு அறுபது பெயர்கள். எனவே ஒரு பிறந்த வருடம் அந்த பெயர் அடுத்த முறை வருகின்ற பொழுது அவருக்கு அறுபது வருஷம் நிறைவு பெறுகின்ற வகையிலே அமைந்திருக்கின்றதாகிய இந்த அறுபது வருடங்களுடைய சிறப்புகளை நாம் உணர்ந்து இந்த மலர்கின்ற வருஷம் முப்பத்தி ஒன்பதாவது வருஷமாக விஸ்வாவசு என்ற பெயரோடு மலர்கின்ற இந்த புது வருஷமானது உலகெங்கும் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் சந்தோஷமான வாழ்வையும் ஆரோக்கியமான நோய் நொடி இல்லாத வாழ்வையும் கொடுக்க வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமல ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிறந்தாழ்த்தி அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் நல் ஆசிகளையும் கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.